அனைவருக்கும் வணக்கம். திமுகவில் நிறைய புறம்போக்குகள் நட்சத்திர பேச்சாளர் எனும் பெயரில் நடமாடிக்கொண்டு வருவதை நம்ம நிறையா பார்க்க முடியுது. கேட்டால் நாங்கள் திராவிட இயக்கத்தை வளர்க்க வந்தவர்கள், நாங்கள் திராவிட மேடையில் திராவிட தத்துவத்தை நாங்கள் பேச வந்தவர்கள், நாங்கள் சமூக நீதியை பேச வந்தவர்கள் என்று வெளியில எல்லாம் விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வாடகை வாய் திருவாளர்கள் அனைவரும் மேடையில் ஏறினாவே தன் வாயில ஆபாசமான வார்த்தைகள் வருவதும், பெண்களை கொச்சைப்படுத்தி பேசுவதும், தன் எதிரணியில் இருக்கக்கூடிய தலைவர்களை அநாகரிகமாக பேசுவதும், எதிரணியினருக்கு விமர்சனம் வைக்கிறோம் என்கிற பெயரில் மிக கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு கேடுகட்ட வேலைகளை இன்னைக்கு திமுகவுடைய நட்சத்திர பேச்சாளர்கள் என்கிற பெயரில் சில புறம்போக்குகள் செய்ய தொடங்கியிருக்கு. சமீப காலமாக பார்த்தோம் அப்படின்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்கிற ஒருத்தவரை பற்றி நம்ம பேச போனால் பேசுவதற்கு ஒன்றும் இல்லை, ஆனால் அநாகரிகமாக அவர் பேசுகிறார்னு நம்ம எடுத்து பேச போனால் நிறையா இருக்குது. அதாவது ஒரு மேடையில் பல பெண்கள், பல குழந்தைகள், பல தலைவர்கள், பல முன்னவர்கள், பல எழுத்தாளர்கள், பல அறிஞர்கள், இவர்கள் அனைவரும் இருக்கக்கூடிய மேடையில் கூட மிக கேவலமாக பெண்களை இழிவுபடுத்தி, ஒரு பிறப்பை இழிவுபடுத்தி, ஒரு மேடை நாகரிகம் தெரியாத அளவிற்கு இன்னைக்கு ஒரு அநாகரிகமான ஒரு அரசியலை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பெருமை திராவிட இயக்கத்திற்கு இன்னைக்கு இருக்குது. இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு ஒரு புதிய பேச்சாளரை திமுக அறிமுகப்படுத்தி இருக்குது. நீண்ட நாட்களாக கழகத்தில் பயணிக்கிறாரு. அண்ணாவின் வழி வந்தவர், கலைஞரின் வழி வந்தவர், தளபதியின் வழி வந்தவர், உதயநிதியின் வழி வந்தவர் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த புதிய பேச்சாளர் யாருன்னா திமுகவுடைய நட்சத்திர பேச்சாளர் ராவணன். இந்த ராவணன்கிறது நீண்ட நாட்களாக பயணிக்கிறார் என்றெல்லாம் சொல்றாங்க. ஆனால் நேற்று முன்தினம் அவர் பேசிய பேச்சு சமூக ஊடகத்தில் காது கொடுத்து கேட்க முடியாது. அந்த பேச்சை கேட்ட உடனே ஒன்று நம்ம கையில் கிடைக்கிறதை எடுத்து அவனை அடிச்சே கொன்றுவோம், அப்படிதான் இருக்கு. அந்த புறம்போக்கு திமுகவுடைய மேடையில் ஏறி என்ன பேசுது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் மீது ஆபாசமாக பேசி அண்ணன் சீமான் அவருடைய பிறப்பை இழிவுபடுத்தி, அவர் தாயை அவமதித்து, அவரை தனி மனித தாக்குதல் தொடுக்கும் விதமா மிக ஆபாசமான வார்த்தைகளை திமுகவுடைய நட்சத்திர பேச்சாளர்னு சொல்லக்கூடிய அந்த ராவணன் என்கிற புறம்போக்கு தன் மேடையில பேசி இருக்குது. இதை வந்து திமுக காரங்க கைதட்டி ரசிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. ஏன்னா அவர்களுக்கு தெரிந்த அரசியல் அவ்வளவுதான், அரசியல் புரிதல் அவ்வளவுதான். அண்ணா அவர்களும் நெடுஞ்செழியன் அவர்களும் கட்டி காப்பாற்றி வளர்த்தெடுத்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னைக்கு ஐயா கருணாநிதி அவர்கள் தலைமைக்கு வந்தாரோ அன்றிலிருந்தே ஒரு அநாகரிக அரசியல் தமிழ்நாட்டில் முளைக்க தொடங்கியது என்பதை பல நெடுங்காலமாக நாம் தமிழர் கட்சி எல்லா மேடையிலுமே வலியுறுத்திட்டு வருது, பதிவு செய்துட்டு வருது. அதை இன்றளவு கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு வேலைகளில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இந்த ராவணன், இன்னும் வெற்றி கொண்டான், தீப்பொறி திருமுகம், இப்படி நிறைய பேரை நம்மளால அடையாளப்படுத்த முடியும். எண்ணற்ற பேச்சாளர்களை திமுக வளர்த்தெடுத்து இருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர்ல தொடங்கி அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருந்த, ஆளுங்கட்சியாக இருந்த எம்ஜிஆர் வரைக்கும் பல முன்னவர்கள், பல தமிழ் தேசிய தலைவர்கள், பல தமிழ் அறிஞர்கள், பல மூதாதையர்கள் அனைவரையும் கொச்சைப்படுத்திய இயக்கம் திமுக. அது இன்றளவும் தமிழ்நாட்டு அரசியல தொடர்கிறது என்கிற போது நாம் வெட்கி தலைகுனியத்தான் இருக்குது.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியும் மிஞ்சக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு ராவணன் என்கிற ஒரு புறம்போக்கு இது போன்ற கருத்துக்களை முன்வைக்கிறார் அப்படின்னா அதை ஐயா ஸ்டாலின் அவர்கள் ரசிக்கிறாரா? உதயநிதி அவர்கள் ரசிக்கிறார்களா? இல்ல பெரியாருடைய தொண்டர்கள், பெரியாருடைய வழிவந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய இலக்கிய பேராசிரியர் என்று சொல்லக்கூடிய பல வாடகை வாய்கள் அனைவரும் இதை ரசித்து கொண்டாடுகிறார்களா? திமுகவில் நாங்கள் தான் பெண்ணியத்தை பேசணும், நாங்கள் தான் பெண்களுக்கு உரிமையை வாங்கி கொடுத்தோம், பெண்கள் இந்த மண்ணில் தலை நிமிர்ந்து நடப்பதற்கு நாங்கள் தான் காரணம் என்று பேசக்கூடிய திராவிட இயக்க திருவாளர்கள் அவர்கள் பயணிக்கக்கூடிய கட்சியில இன்னைக்கு இந்த புறம்போக்கு ராவணன் என்கிற ஒரு புறம்போக்குலாம் இது போன்ற ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்துகிறார் என்றால் இதை வந்து திமுக ரசிக்குதா கொண்டாடுதா என்கிற கேள்வி எழுது. அண்ணன் சீமான் அவர்களை அவருடைய கொள்கை பிடிக்கவில்லை, அவருடைய தத்துவம் பிடிக்கவில்லை, அவருடைய அரசியல் பிடிக்கவில்லை என்றால் எதிர்கருத்து வைத்து நீங்கள் தாக்குவதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கிறது. தன் எதிராளியை விமர்சித்து பேசுவதற்கு தமிழ் மொழியில் வார்த்தை இல்லையா, வாக்கியம் இல்லை, இல்லை உங்களுக்கு தான் அறிவில்லையா என்கிற கேள்விதான் எழுகிறது. ஆபாசமாக பேசக்கூடிய அளவிற்கு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மண்ணில் செய்த தீமை என்ன? அண்ணன் சீமான் திமுகவை போன்று பணம் கொடுத்து வாக்கு வாங்கினாரா? இல்ல திமுக போன்று ஏமாற்றி அரசியல் செய்தாரா? இல்ல திமுக போன்று ஊழல் செய்து இன்னைக்கு அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கிறாரா? இல்ல திமுக போன்று மக்கள் நல திட்டங்களில் கொள்ளையடித்து இன்னைக்கு கட்சி நடத்தி கொண்டு இருக்கிறாரா? இல்ல திமுக போன்று தமிழர்களை அடிமைப்படுத்தி இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாரா? இல்ல திமுகவுடன் அண்ணன் சீமான் எந்த இடத்தில் ஒத்து போகிறாருன்னு சொல்லி இவ்வளவு மோசமான வார்த்தைகளை திமுகவினர் பயன்படுத்துவதற்கு என்ன காரணம் இருக்கு? ஒண்ணும் கிடையாது. தன் அரசியலுக்கு, தன் அரசியல் எதிர்காலத்திற்கு அண்ணன் சீமான் அவர்கள் பெரும் தடையாக இருக்கிறார். அப்ப அண்ணன் சீமான் அவர்களை நேர்மையாக எதிர்கொள்வதற்கு தன்னிடம் எந்த ஒரு ஆயுதமும் கிடையாது, எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. ஏன்னா அதை தலைவர்கள் சொல்லிக் கொடுத்தால் தானே. ஐயா கருணாநிதி அவர்களும் சொல்லிக் கொடுக்கல, ஸ்டாலின் அவர்களும் சொல்லிக் கொடுக்கல, இப்போதைக்கு இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களும் சொல்லிக் கொடுக்கல. அப்ப திராவிட திருவாளர்கள் என்ன செய்வாங்க? தனக்கு தெரிந்த வார்த்தையை, தனக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தை தீப்பொறி திருமுகம், வெற்றி கொண்டான், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இவர்களை பார்த்து வளர்ந்து வரக்கூடிய இயக்கமாக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மாறி இருக்குது. அதற்கு பெரிய உதாரணம் தான் இந்த புறம்போக்கு என்கிற திமுகவுடைய நட்சத்திர பேச்சாளர் ராவணன். அண்ணன் சீமான் அவர்களை பொது மேடையில் இவ்வளவு கேவலமாக பேசுவதை, இவ்வளவு ஆபாசமாக பேசுவதை காவல்துறை அனுமதிக்கிறதா? எப்படியும் அந்த இடத்துல காவல்துறை இருந்திருப்பீங்க. நாம் தமிழர் கட்சி எதனா ஒரு வார்த்தை கூடுதலாக விட்டுவிட்டா கூட்டம் தொடங்குவதற்கு முன்னாடியே நீங்கள் அவர்களை பற்றி பேசக்கூடாது, அந்த தலைவரை பற்றி நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லி அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் இதே நாம் தமிழர் கட்சியை பொது மேடையில் யார் வேணாலும் எவ்வளவு எளிதாக வேணாலும் விமர்சனம் செய்து விடலாம், ஆபாசமாக கொச்சையாக பேசிவிடலாம். அதை காவல்துறை யாரும் கவனிக்கிறது கிடையாது. இல்ல சமூக வலைதளத்தின் மூலியமாக புகார் கொடுத்தாலும் அதை வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்வது கிடையாது. நாம் தமிழர் கட்சி அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏளனமாக போய்விட்டதா? தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு நேர்மையான தூய்மையான அரசியலை முன்னெடுப்பதற்கு நாம் தமிழர் கட்சி எள்ளளவும் சமரசம் இல்லாமல் துணிந்து நின்று போராடி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கட்சியை திமுக பொது மேடைகள்ல இழிவாக பேசுவதற்கு என்ன காரணம் இருக்கிறது? அவர்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? தமிழ்நாட்டில் எத்தனையோ மக்கள் பிரச்சனைகள் இருக்கிறது. அத்தனை மக்கள் பிரச்சனையும் இன்னும் தீர்க்கப்படாமல் நிலுவையில் இருக்கிறது. என்றாவது ஒரு நாள் திமுக இது போன்ற மக்கள் பிரச்சனைகளில் மேடை போட்டு மக்களுக்கு முன்னாடி தன் கோபத்தையும் தன் வீரத்தையும் காட்டியது உண்டான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அங்கெல்லாம் வீரம் காட்ட முடியாது. யாரை எதிர்த்து போராடுகிறோமோ அவனுடன் லஞ்சம் வாங்கிவிட்டு பிறகு எப்படி அவரை தாக்கி பேசுவாங்க? இங்க திமுக அதிமுக எதிர்த்து பேசும், பாஜக எதிர்த்து பேசும். ஆனால் எதனா ஒரு பெரிய தனியார் நிறுவனத்தை எதிர்த்து பேசியது உண்டா? தனியார் முதலாளிகளை எதிர்த்து பேசியது உண்டா? கார்பரேட் நிறுவனங்களுக்கு பல உலக முதலீட்டாளர்களை எதிர்த்து பேசியது உண்டான்னு கேட்டா பேச மாட்டாங்க. ஏன்னா எல்லாம் கமிஷன் வாங்கினதுனால. அப்போ மக்கள் சார்ந்த போராட்டங்களில் தன்னுடைய வீரத்தையும் தன்னுடைய கோபத்தையும் காட்ட முடியாத வக்கற்ற இவர்கள் தமிழ்நாட்டில் நேர்மையான அரசு செய்து கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை இது போன்று ஆபாசமாக பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? அந்த பேச்சில கொஞ்சம் கூட எள்ளளவும் ஒரு வார்த்தையை நம்மளால காது கொடுத்து கேட்க முடியாது. ஒரு குழந்தையோ ஒரு பெண்களோ இல்ல வயதில் முதிர்ந்தவர்களோ யாரு கேட்டாலும் சரி அவ்வளவு கோபம் வரும் நமக்கு. ஐயா கருணாநிதியை பற்றி நாம் தமிழர் கட்சியில சீமான் அவர்கள் ஒரு பாடல் மூலியமாக சண்டாளன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி என்ற வார்த்தையை பயன்படுத்தியதற்கு திமுகவுடைய வழக்கறிஞர் பாசறையிலிருந்து திமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து உடன்பிறப்புகளும் கொதித்து எழுந்தார்கள். ஆனா இன்னைக்கு பொது மேடையில் அண்ணன் சீமான் அவர்களை மிக கேவலமாக பேசியதற்கு திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? அதை கண்டிக்க போறீங்களா? அதுக்கு அறிக்கை கொடுத்து அவர்களை வெளியேற்ற போகிறீர்களா? இல்ல அவர்கள் மீது எடுக்கக்கூடிய நடவடிக்கை தான் என்ன? ஒன்றும் கிடையாது. திமுக இணையதள ஊப்பி வாசிகள் அனைவரும் கொண்டாடுறீங்க. அன்னை தமிழை அள்ளி பருகியே நாங்கள் திராவிட இயக்கத்தில் வளர்ந்தோம் என்று மார்தட்டி கொள்ளக்கூடிய இந்த திராவிட வாடகை வாய்கள் அனைவரும் இன்னைக்கு பொது மேடைகளில் ஆபாச வார்த்தைகளால் பேசி தன் அரசியல் சுய லாபத்திற்காண்டி எதிரணியை தாக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு பரப்புரையை மேற்கொள்ளக்கூடிய இவர்களுக்கு அறிவென்பது இருக்கிறதா? இல்ல தமிழ் மொழியின் அருமைதான் தெரிந்து இருக்கிறதா? இல்ல அரசியல் நாகரிகம் தான் தெரிந்திருக்கிறான்னு கேட்டா ஒன்னும் தெரியல. இதுல அந்த புறம்போக்கு சொல்லுது, எங்களுக்கு கத்தியும் பேச தெரியும் கத்தியோடையும் பேச தெரியும்னு. அதே இடத்துல காவல்துறையும் இருக்கிறது, உளவுத்துறையும் இருக்கிறது, எத்தனையோ பாதுகாப்பு அதிகாரிகளும் இருந்திருப்பாங்க, எத்தனையோ திமுகவுடைய முன்னாள் நிர்வாகிகளும் இருந்திருப்பாங்க, மூத்த நிர்வாகிகளும் இருந்திருப்பாங்க. ஏன் ஒருவருக்கு கூடவா இது போன்று பேசணும் அப்படின்னு சொல்லி தடுப்பதற்கு அவர்களுக்கு மனம் வரல? எப்படி பொதுவெளியில ஒரு கட்சியினருடைய தலைவரை வந்து கொலை மிரட்டல் விடலாம்? இதை எப்படி ஊடகம் பேசு பொருளாக மாற்றவில்லை? பல தலைவர்கள் இதற்கு அறிக்கை கொடுத்து கண்டனம் தெரிவிக்கவில்லை. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மிக கேவலமாக இருக்கிறது என்று ஏன் நம்ம அடிக்கடி சொல்றோம் அப்படின்னா அதுக்கு இதுதான் உதாரணமே. திமுகவுடைய பொதுக்கூட்டத்திலே நட்சத்திர பேச்சாளர் சொல்லக்கூடியவர் எங்களுக்கு கத்தியோட பேச தெரியும், மவனை உன் சங்க அறுத்துருவேன், உன்னை நான் உயிரோடு நடவிட மாட்டேன் என்று கொலை மிரட்டல் விடுகிறார் என்றால் சாமானிய மக்கள் என்ன செய்வான்? அதற்கென்றே தொழில் செய்யக்கூடியவன் என்ன பண்ணுவான்? மதுக்கு அடிமையானவன் என்ன செய்வான்? போதைக்கு அடிமையானவன் என்ன செய்வான்? ஒரு நட்சத்திர பேச்சாளரே பொது மேடையில் நம்ம குத்துவோம் கொள்ளுவோம் அப்படின்னு பேசும்பொழுது சாமானியனுக்கு ஒரு கோபம் வந்துச்சுன்னா உடனே எடுத்து குத்தணும் தானே தோணும். அப்போ இங்கே சமூகத்தில் நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதானே இன்னைக்கு சமூகத்தில் பிரதிபலிக்கும். இன்னைக்கு ஒரு பொது மேடையில் இன்னைக்கு இது போன்று பேசும்பொழுது உடனடியாக திமுக நடவடிக்கை எடுத்து அவருக்கு கண்டன அறிக்கை கொடுத்து அவரை கட்சி விட்டு நீக்கியிருந்தா அடுத்தவன் மறுபடியும் பேச மாட்டான். ஆனால் அதை வரவேற்கிறது, அதை பாராட்டுகிறது, ரசிக்குது. அப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்குங்கிறது எப்படி இருக்கும்? தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கும் இவர்களும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. இது போன்ற பேச்சுக்களையும் அரசியல் நடவடிக்கைகளையும் இவர்கள் குறைத்து கொள்ளவில்லை என்றால் நாம் தமிழர் கட்சியினிடம் இருந்து வரக்கூடிய எதிர்வினை என்பது மிக கடுமையாக இருக்கும். அதிகபட்சம் போனால் என்ன வழக்கு கொடுப்போம், நீங்கள் வந்து புகார் எடுக்க மாட்டீங்க, நடவடிக்கை எதுவும் எடுக்க மாட்டீங்க, கேட்டால் நீங்கள் பேசலையே அப்படின்னு சொல்லுவீங்க. நாம் தமிழர் கட்சி எந்த மேடையில் தனி மனித தாக்குதல் தொடுத்து இருக்கிறது, ஆபாசமாக பெண்களை இழிவுபடுத்தி குடும்பத்தினருடைய பல முன்னவர்களை இழிவுபடுத்தி யார் பேசியிருக்கிறா? அரசியல் ரீதியாக கருத்து வைப்போம், கொள்கை ரீதியாக கருத்து வைப்போம். அதுக்கு துணிவு இருந்தால், திராணி இருந்தால் எதிர்கருத்து சொல்லுங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு மேடைக்கு எதிராகவே நீங்களும் மேடை போட்டு உங்களுடைய கருத்தை எடுத்து வைங்க. யாருமே இங்கே வந்து தடுக்கலை. ஆனால் தனி மனித தாக்குதல் தொடுக்கிறோம் என்கிற பெயரில் ஒரு கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரை ஆபாசமாக பேசுவதும் அவருடைய தாயை இழிவுபடுத்துவதும் எந்த அரசியல் கட்சி அனுமதிக்கிறது? ஆனால் திமுக அனுமதிக்கிறது. அப்போது இது போன்ற கேடுகட்ட இந்த அரசியல், இந்த கொள்கைகளையும் இந்த தத்துவங்களையும் இந்த அரசியலையும் இந்த மண்ணிலிருந்து புடுங்கி எறிய வேண்டிய காலம் மிக விரைவில் வந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை திமுகவை தொடங்கிய அண்ணாதுரை அவர்கள் இன்று உயிரோடு இருந்திருந்தால் இன்று திமுக முன்னெடுக்கக்கூடிய அனைத்து பரப்புரைகளையும் பார்த்துவிட்டு திமுக என்கிற ஒரு கட்சியே வேண்டாம் என்று களைத்துவிட்டு தன் தோளில் துண்டை போட்டுக்கொண்டு தன் வீட்டை நோக்கி பயணித்து இருப்பார்.